Nano chip தயாரிப்பில் சீனாவை முந்திய இந்தியா, இதனால் இந்தியாவுக்கு என்ன பலன்? நானோ சிப் எங்கு பயன்படுகிறது பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியா இன்று வேகமான பொருளாதார வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கிறது. உலகிற்கு அதிக ஜிடிபியை வழங்கும் நாடுகளில் இரண்டாம் இடத்திற்கு இந்தியா வந்திருக்கிறது. சீனா முதலிடத்தில் இருக்கிறது, அமெரிக்கா மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. முக்கியமாக இந்தியா மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. இதன் மூலம் இந்தியா தன்னிறைவு கொண்ட நாடாக வளர்ந்து வருகிறது. பாதுகாப்பு துறையிலும் இந்தியா இதையே தான் பின்பற்றுகிறது. செமிகண்டக்டர் என்பது தற்போது மிகவும் முக்கியமான ஒன்றாகிவிட்டது. இதில் தன்னிறைவு அடைவதற்கு பிரதமர் Modi அக்கறை செலுத்தி வந்தார். தற்போது மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டும் அளவிற்கு முன்னேற்றத்தை கண்டு வருகிறது. ரயில்வே, தகவல் ஒலிபரப்பு மற்றும் மின்னணு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் aswinivaishnaw qualcomm நிறுவனத்தின் 2 நானோமீட்டர் செமி கண்டக்டர் சிப்பை வெளியிட்டார். இது செமிகண்டக்டர் துறையில் ஒரு முக்கியமான மைல்கல்லாகும். பொறியியல் துறையில் இந்தியா எப்போதும் முன்னோடியாக இல்லாவிட்டாலும் உலகிற்கு சிறந்த பொறியாளர்களை வழங்கி வந்தது. தற்போது இந்த துறையிலும் சீனா அமெரிக்காவுடன் போட்டி போட்டு முன்னேறி வருகிறது. அதாவது மூலப்பொருட்களுக்கு நாம் அடுத்த நாட்டை சார்ந்து இருக்கக்கூடாது என்ற நிலையை எட்டுவதற்கான ஆக்கப்பூர்வமான பணிகளில் இந்தியா ஈடுபட்டு வருகிறது. அதன் வளர்ச்சிதான் செமிகண்டக்டர். நானோமீட்டர் சிப் தயாரிப்பில் இந்தியாவின் வரலாற்று வெற்றி என்ன என்று பார்க்கலாம். இந்தியா 2 நானோமீட்டர் சிப்பை வடிவமைத்துள்ளது. அமைதியாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை செய்துள்ளது. சீனா கூட இதை செய்ய முடியவில்லை, பின்தங்கி இருக்கிறது. இந்தியா ஒரு முக்கியமான தொழில்நுட்ப மைல்கல்லை எட்டியுள்ளது. 2 நானோமீட்டர் செமி கண்டக்டர் சிப்பை வெற்றிகரமாக வடிவமைத்ததன் மூலம் உலகின் மிக குறைந்த நாடுகள் மட்டுமே அடைந்துள்ள முன்னணி தொழில்நுட்ப குழுவில் இந்தியா இணைந்துள்ளது. இந்த சாதனையின் அளவை புரிந்து கொள்ள வேண்டுமெனில் சீனா இன்னும் 7 நானோமீட்டருக்கு கீழே செல்ல முடியவில்லை. அமெரிக்கா, ஜப்பான், ஐரோப்பாவின் சில நாடுகள் மற்றும் தென்கொரியா மட்டுமே 2 நானோமீட்டர் தொழில்நுட்ப எல்லைக்கு அருகில் அல்லது அதில் செயல்படுகின்றன. இப்போது இந்தியாவும் அந்த பட்டியலில் இணைந்துள்ளது. இதை மத்திய அமைச்சர் aswinivaishnaw அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்த பணி qualcomm நிறுவனத்தின் இந்திய ஆராய்ச்சி மையங்களில் மேற்கொள்ளப்பட்டது. முக்கியமாக இந்த சிப் முழுவதும் இந்திய பொறியாளர்களால் வடிவமைக்கப்பட்டது. இது உயர்தர செமி கண்டக்டர் வடிவமைப்பில் இந்தியாவின் திறனை உறுதிப்படுத்துகிறது. 2 நானோமீட்டர் சிப் ஏன் முக்கியம் என்று பார்க்கலாம். சிப்கள் தான் இன்றைய உலகின் மூளை. ஸ்மார்ட் போன்கள், செயற்கைக்கோள்கள், செயற்கை நுண்ணறிவு தளங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள், அறிவியல் கணினி அமைப்புகள் அனைத்திற்கும் அடிப்படை சிப்புகளே. சிறிய அளவிலான சிப்புகள் என்றால் அதிக டிரான்சிஸ்டர்கள் கொண்டிருக்கும், வேகமான தரவுகளை கொடுக்கும், குறைந்த மின் நுகர்வு இருக்கும், மிக உயர்ந்த செயல்திறன் என்று புதிய உலகை காட்டுகிறது. எதிர்கால AI தொழில்நுட்பங்களும் மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்புகளும் பெரும்பாலும் 2 நானோமீட்டர் தர சிப்புகளையே சார்ந்திருக்கும். உலகளாவிய சூழலில் இந்தியாவின் முன்னேற்றம் என்ன என்று பார்க்கலாம். 5 நானோமீட்டருக்கு கீழான சிப்களை உருவாக்க ASML நிறுவனம் தயாரிக்கும் UV lithography இயந்திரங்கள் அவசியம். அமெரிக்கா தலைமையிலான தொழில்நுட்ப கட்டுப்பாடுகள் காரணமாக இந்த இயந்திரங்களுக்கான அணுகல் சீனாவுக்கு மறுக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக சீனா மற்றும் ரஷ்யா முன்னேற முடியாமல் கட்டுப்பாட்டில் உள்ளன. ஆனால் இந்தியா தன் வடிவமைப்பு திறன் மற்றும் மனித வளத்தின் மூலம் இந்த உயரத்தை எட்டியுள்ளது. உலகின் மொத்த சிப் வடிவமைப்பு பொறியாளர்களில் சுமார் 20% பேர் இந்தியர்கள். உலகளாவிய நிறுவனங்கள் தங்களின் முக்கியமான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளை இந்தியாவுக்கு மாற்றி வருகின்றன. இது இந்தியா ஒரு சாதாரண ஐடி ஆதரவு பொருளாதாரத்திலிருந்து முக்கிய தொழில்நுட்ப சக்தியாக மாறி வருவதை காட்டுகிறது. நான்காவது தொழில்துறை புரட்சியும் இந்தியாவின் இடமும் என்ன என்று பார்க்கலாம். வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் குறிப்பிடும் நான்காவது தொழில்துறை புரட்சி காலத்தில் செமிகண்டக்டர் தொழில்நுட்பத்தை கட்டுப்படுத்துவது ஒரு நாட்டின் அதிகாரத்தை நிர்ணயிக்கிறது. 2 நானோமீட்டர் சிப்பை வடிவமைத்ததன் மூலம் இந்தியா தொழில்நுட்ப சுயசார்பை அடைந்துள்ளது. வலுவான செமிகண்டக்டர் உற்பத்தியை துவங்கியிருக்கிறது. நீண்டகால பொருளாதார மற்றும் புவி அரசியல் செல்வாக்கிற்கு இது உதவும். 2 நானோமீட்டர் சிப் என்றால் என்ன? ஒரு நானோமீட்டர் என்பது ஒரு மீட்டரில் 1 பில்லியன் பங்கு. அதாவது 2 நானோமீட்டர் சிப் மனித முடியின் தடிமனை விட மிக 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 சிறியது. இதன் காரணமாக ஒரே சிப்பில் அதிகமான டிரான்சிஸ்டர்களை அடுக்கி வைக்க முடியும். இதன் மூலம் அதிவேகமான மேம்பட்ட செயல்திறன் கிடைக்கும். 2 நானோமீட்டர் சிப்புகளின் நன்மைகள் என்ன என்று பார்க்கலாம். முந்தைய தொழில்நுட்பங்களுடன் ஒப்பிடுகையில் 15% வரை அதிவேகம் இருக்கும் அல்லது 30% வரை குறைந்த மின் நுகர்வு இருக்கும். இதனால் வேகம் மற்றும் மின்சார சேமிப்பு இரண்டுமே ஒரே நேரத்தில் சாத்தியமாகின்றன. உற்பத்தி மற்றும் தயாரிப்பு என்ன என்று பார்க்கலாம். TSMC, Samsung போன்ற உலகின் முன்னணி செமிகண்டக்டர் நிறுவனங்கள் வரும் ஆண்டுகளில் 2 நானோமீட்டர் சிப்புகளை பெருமளவில் உற்பத்தி செய்ய திட்டமிட்டுள்ளன. பெங்களூருவில் இருக்கிறது TSMC நிறுவனம். இந்தியாவின் செமிகண்டக்டர் ஹப்பாக பெங்களூரு மாற இருக்கிறது. இதன் மூலம் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். எங்கே இந்த நானோமீட்டர்கள் பயன்படுகின்றன என்று பார்க்கலாம். 2 நானோமீட்டர் சிப்புகள் ஸ்மார்ட் போன்கள், லேப்டாப்புகள், சூப்பர் கம்ப்யூட்டர்கள், மருத்துவ சாதனங்கள், செயற்கை நுண்ணறிவு, தானியங்கி வாகனங்கள் ஆகியவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. ஆட்டோமேட்டிக் வாகனத்தை இயக்குவதற்கு ஒரு மூளையாக இந்த சிப்புகள் செயல்படுகின்றன. 2 நானோமீட்டர் செமிகண்டக்டர் சிப்பை வெளியிட்ட அமைச்சர் aswinivaishnaw பேசுகையில், இந்த முன்னேற்றத்தை பார்த்து மிகவும் மகிழ்கிறேன். நமது நாட்டில் உள்ள அபாரமான திறமை காரணமாக உலகமே இன்று நம்மை நம்பிக்கையுடன் பார்க்கிறது. அடுத்த கட்ட சாதனைகள் இந்தியாவிலிருந்தே உருவாகும். உலகளாவிய சமூகத்தில் நாம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இணைந்து உருவாக்குவது, இணைந்து மேம்படுத்துவதில் எப்போதும் நம்பிக்கை கொண்டவர்கள் நாம். பிரதமரின் தீர்மானமான தலைமையே நமது நாட்டில் செமிகண்டக்டர் மிஷனுக்கான புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிறது. 1960களில் இதற்கான முயற்சி தொடங்கியது. இன்டெல் நிறுவனத்தின் தோற்றத்திற்கு காரணமான ஃபேர்சைல்டு குழுமம் இந்தியாவில் ஒரு செமிகண்டக்டர் உற்பத்தி நிலையத்தை அமைக்க விரும்பியது. ஆனால் அப்போது இருந்த அரசாங்கம் செமிகண்டக்டர் சிப்களின் முக்கியத்துவத்தை முழுமையாக உணரவில்லை. பிரதமர் Modi அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து முதல் செமிகண்டக்டர் இயந்திரத்தை தொடங்கினார். ஆரம்பத்தில் சில அலகுகளை செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடிவு செய்தோம். குறைந்தது ஒரு செமிகண்டக்டர் உற்பத்தி நிலையம் உருவாக்க திட்டமிட்டோம். 28 நானோமீட்டர் தொழில்நுட்பத்துடன் தொடங்கினோம். இது வாகனத்துறை, தொலைத்தொடர்பு, மின்சார மேலாண்மை மற்றும் முக்கிய தேவைகள் உள்ளிட்ட சுமார் 75% தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது. நாம் நல்ல முன்னேற்றத்தை அடைந்துள்ளோம். 10 அலகுகள் தற்போது கட்டுமானத்தில் உள்ளன. அதில் 4 அலகுகள் சமீபத்தில் சோதனை உற்பத்தியை தொடங்கியுள்ளன. தகுதி சரிபார்த்த பின்னர் விரைவில் முதல் அலகு வணிக உற்பத்தியை தொடங்கும். 2022 முதல் இன்று வரை குறுகிய காலத்தில் நாட்டில் உள்ள 315 பல்கலைக்கழகங்களில் சினாப்சிஸ், கேடன்ஸ், சீமென்ஸ் போன்ற நிறுவனங்களின் முக்கிய எலக்ட்ரானிக் டிசைன் ஆட்டோமேஷன் கருவிகள் மாணவர்களால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. தொலைதூர பகுதிகளில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் மாணவர்கள் கூட சிப்களை வடிவமைத்து செயல்பாட்டில் அவற்றை சரிபார்த்து வருகின்றனர். இதன் மூலம் ஒரு வலுவான திறமைமிக்க மனிதவள பாதை உருவாகி வருகிறது. இது இந்தியாவுக்கு பெரிய பலமாக அமையும். எதிர்காலத்தை நோக்கி இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் 2.0 ஒரு புதிய பார்வையுடன் தொடங்கப்படும் என்றார். செமிகண்டக்டர் துறையில் அரசு 3 இலக்குகளை நிர்ணயித்துள்ளது. அவை என்ன என்று பார்க்கலாம். இந்தியாவின் செமிகண்டக்டர் மிஷன் 1.0வில் முதற்கட்டமாக assembly, testing, marketing and packaging வசதிகளை உருவாக்குவது, சூழல் அமைப்பை உருவாக்குவது மற்றும் திறமை வளர்ச்சி பாதையை தொடங்குவது முக்கியமாக இருக்கிறது. இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் 2.0வில் சந்தைக்கு தயாரிப்புகளை கொண்டு செல்லக்கூடிய வடிவமைப்பு நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப்புகள் மீது கவனம் செலுத்தப்படும். உபகரண உற்பத்தி, ரசாயன மற்றும் வாயு உற்பத்தி, சரிபார்ப்பு மற்றும் சோதனை வசதிகள் உள்ளிட்ட முழு செமி கண்டக்டரும் இந்தியாவிலேயே உருவாக்கப்படும். திறமை அடிப்படையை மேலும் ஆழப்படுத்துவது என்பதே முக்கிய இலக்குகளாக இருக்கும். இந்தியாவின் உள்நாட்டு செமிகண்டக்டர் உற்பத்தி கனவுகளுக்கு பெரும் ஊக்கமாக இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் 2.0வுக்கு பட்ஜெட்டில் செமிகண்டக்டர் துறைக்கு என்ன ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று பார்க்கலாம். இந்தியாவின் உள்நாட்டு செமிகண்டக்டர் உற்பத்தி கனவுகளுக்கு பெரும் ஊக்கமாக இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் 2.0க்கு மத்திய பட்ஜெட் 2026-27இல் முக்கியமான நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு இருக்கிறது. 2026-27க்காக 1000 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. செமிகண்டக்டர் உபகரணங்கள் உற்பத்தி, சொந்த அறிவுசார் சொத்துரிமை உருவாக்கம், விநியோக சங்கிலிகளை வலுப்படுத்துதல் என்ற மூன்று முக்கிய அம்சங்களில் கவனம் செலுத்துகிறது. இன்று உலகின் அனைத்து முக்கியமான டிஜிட்டல் மற்றும் தொழில்துறை அமைப்புகளுக்கும் செமிகண்டக்டர் சிப்புகள் அடிப்படை என்பதால் இந்த முயற்சி மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் 2.0வின் முக்கிய இலக்குகள் என்ன என்று பார்க்கலாம். இந்தியாவில் செமிகண்டக்டர் உபகரணங்கள் மற்றும் பொருட்கள் தயாரித்தல், முழுமையான இந்திய செமிகண்டக்டர் ஐபி வடிவமைத்தல், உள்நாட்டு மற்றும் உலகளாவிய செமிகண்டக்டர் விநியோக சங்கிலிகளை வலுப்படுத்துதல், ஆராய்ச்சி மற்றும் மனிதவள பயிற்சி ஆகியவற்றுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. 2035க்குள் இந்தியா உலகின் முன்னணி செமிகண்டக்டர் நாடுகளில் ஒன்றாக மாற வேண்டும் என்பதே மத்திய அரசின் இலக்கு. அதுதான் நமது ஆசையும் கூட, நமது விருப்பமும் கூட. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.